ஹாய் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? அனைவருக்கும் இந்த நாள் எப்படி போச்சு? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். ஹாய் கிரிஷ். ஹாய் நித்தி, என்ன பண்ணுற? சாப்பிட்டாச்சா?
ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போச்சு? சீக்கிரம் குத்தனுப்பு.
யார் அவ்வளோ அர்ஜென்ட்டாக வாங்கி போட சொன்னா? அந்த கண்ணு சரியாக வந்து என்ன urgent?
Hello, hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்களா லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். வாங்க ஹரீஷ், பார்த்து பல ஜென்மங்கள் ஆகிவிட்டது. எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாகுது. நீங்கள் தான் வர்றதே இல்லை, நாங்கள் டெய்லியும் வந்துக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டைரக்டர் ஆனவுடனே ஒர்க்கு ரொம்ப பிஸி ஆகிடுச்சா? புதுசாக என்ன கண்ணாடி? அதுவா நேற்று சொன்னாங்களே, கேட்க உங்களுக்கு தெரியலையா? சொல்ல நேற்று நீ கண் ஏதோ தூசு பட்டுச்சு, அது போட்டு நிமித்திட்டேன், செவந்து போச்சு. அந்த செவந்து போனதுனால அதை அப்படியே பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா எரியுது கண்ணு. அதுக்காக இந்த கண்ணாடி போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
மாமா சார் வாங்க. நித்தி சார், எப்படி இருக்கீங்க சார்? சாப்பிட்டாச்சுங்களா சார்?
அவன் ஏற்கனவே மண்டை காயம் போவான். இதுல சாரு வேற போட்டு.
அவன் போட்டிருக்கிறதே மாமா சாருன்னு தான் போட்டிருக்கான்.
ஒண்ணு மாமான்னு போடணும், இல்ல சாருன்னு போடணும். அதே நான் மாமா சாரு.
அதுதான் நானும் சொன்னேன். நித்தி சார் வாங்க, எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா சார்? சாப்பிட்டீங்களா சார்னு கேட்குறேன். சாப்பிட்டாச்சா? காற்று சாப்பிட்டாச்சா சார்? நான் சாப்பிட்டேன் நித்தி சார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க நித்தி சார்? நான் வந்து white rice, sambar sir. Silent watch பண்ணுறவங்களாம் comment போடுங்க, லைக் போடுங்க, வாங்க பேசலாம். காலேஜ் மாமா, அதான் பிஸியாக இருந்தேன். இந்த வாரம் தான் ஊருக்கு வந்தேன். இனிமேல் டெய்லியும் வருவேன். உங்ககிட்ட என் நம்பரு இருக்குதில்ல, மெசேஜ் பண்ணுங்க. நம்பர் என்கிட்ட இல்லையாப்பா. நீங்கள் எப்போ நம்பர் கொடுத்தீங்க? என்கிட்ட உள்ள நம்பர் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்கேன். நீங்கள் நம்பரே தரல. ஐயா உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு நல்லா தாங்க இருக்கு. ஐயா உடம்பு எப்படி இருக்கு? ஐயா உடம்பு நல்லா இருக்கு ஐயா.
பரவால்ல, நல்லா சாப்பிட்டு போ. ஆ.
அன்னைக்கு கொடுத்தேன் மாமா, நீங்கள் நோட் பண்ணிட்டு.
சரி, வாசன அடிக்கும்.
ஹரிஷ், அந்த ஃபோனு சுத்தமாக உடஞ்சிடுச்சு ஹரிஷ். ஃபோனு அவுட்டு. அதுக்கப்புறம் இது வேற ஒரு ஃபோன். பட் கொடுத்து இருந்திருப்பீங்க, நானும் நோட் பண்ணியிருப்பேன், மறந்துட்டேன். அந்த ஃபோனை சுத்தமாக நொறுங்கி போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபோனு வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு நம்பராக வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கோச்சிக்காதீங்க. அப்புறம் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சா? சார் மருத்துவமனைக்கு போனீங்களா? போகலிங்க சார்.
உங்களுக்கு இடம் செட் ஆகல, அதுக்குதான் போகல.
ஒருத்தன் உட்காந்து என்னை வெறுப்பேற்றிட்டு இருக்கான் சார் சார்னு சொல்லி.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. நேத்து நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு அவன் சொல்றான்.
யோ நித்தி, நீ தான் இந்த ஏம்மா முருகா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ஹரிஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
விக்னேஷ் ஹாய்.
சென்னை வந்துட்டீங்களா?
ஓகே ஓகே, எங்க போனாலும் விடவே மாட்டீங்க போல.
சென்னையில் தான்பா இருக்கேன்.
இல்ல ஊட்டில தான் இருக்கீங்களா, கோயம்புத்தூர்ல இருக்கீங்களான்னு கேட்டேன். ஹாய்.
லைக் போடாதவங்க யாராவது இருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம்.
என்ன சிரிப்பு. ஊட்டி தான் ஜாலியா இருக்கீங்க. நாங்கெல்லாம் இங்க வெயில்ல வெந்துகிட்டு இருக்கோம்.
ஹரீஷ் இருக்கீங்களா?
என்ன சொல்றாரு உங்களுடைய சின்ன அண்ணன்?
எப்படி சொல்றீங்க? சின்ன தம்பியா? அம்மா போட்டு கிளம்பு. பாய், குட் நைட், பாய். என்ன புரிஞ்சுது?
ஓகே, அனைவருக்கும் பாய், குட் நைட்.
குட் நைட் போட்டியா தானே? என்ன போட்டியா?
மீண்டும் நாளை இரவு சந்திக்கலாம்.
ஹாய் தியா.
பாய் பாய்.
நேத்தெல்லாம் காத்து கூறாச்சே நித்தமும் நேர போறாச்சே.